வீட்டுக்கு டக்குன்னு கெஸ்ட்டு வந்துட்டால் இட்லி தோசைக்கு என்ன சைட் டிஷ் பண்ணுறதுன்னு யோசிக்காதீங்க. டக்குன்னு இந்த தள்ளுவண்டி தண்ணி சட்னி செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், செய்கிறதும் ரொம்ப ஈஸி, குவான்டிட்டியும் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். வாங்க எப்படி அதை ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு சட்னி பண்ண போகிறேன். ஆறு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக பார்த்து கட் பண்ணிட்டேன். அது கூட அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் நல்லா காரமாகவே இருந்தது. சின்னதாக ஒரு துண்டு புளி சேர்த்துக்கோங்க. அரை கப் பொட்டுக்கடலை அது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பல் கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கின பிறகு ஆற விட்டுடுங்க. மிக்சர் ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளிச்சுக்கிட்டேன். அது கூட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த சிம்பிளான ரெசிபியை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிக்சர் ஜார்லேயே தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு நீங்கள் எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட குறையாது. தாளிப்புக்கு கடுகு ஒரு ஸ்பூனும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாம். நிஜமாகவே இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சுட சுட இட்லிக்கோ தோசைக்கோ வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு உங்களை கண்டிப்பாக பாராட்டிட்டு போவாங்க. அவ்வளோ நல்ல டேஸ்ட்டான இந்த சட்னியை எல்லார் வீட்லேயுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுங்கிறத உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தள்ளுவண்டி கடையில் நாலே நாலு இட்லிக்கு எக்கச்சக்கமாக சட்னி ஊற்றி கொடுப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயும் ட்ரை பண்ணலாம். நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.